வணக்க மக்களே, நாம் இந்த பதிவில் முருங்கை கீரையுடைய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். கடுமையான இரத்த சீதபேதி, வயிற்றுப்புண், தலைவலி, வாய்ப்புண் ஆகிய வியாதிகளுக்கெல்லாம் முருங்கைக்கீரை ஒரு சிறந்த மருந்து அப்படின்னு சொல்லலாம். முருங்கைக்கீரை மலச்சிக்கல், வயிற்றுப்புண், கண் நோய் ஆகியவற்றிற்கு மருந்தாகவும் பயன்படுகிறது. வாரத்தில் நீங்கள் ஒரு முறையோ அல்லது இரண்டு முறையோ முருங்கைக்கீரையை உங்களுடைய உணவுகளில் நீங்கள் உபயோகிச்சிங்க அப்படின்னா ரத்தம், சிறுநீரகம் ரெண்டுமே உங்களுக்கு சுத்தமடையும். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். முருங்கைக்கீரையில் காணப்படக்கூடிய மருத்துவ நன்மைகள் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுடுங்க. இது போன்ற அப்டேட்ஸ்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மலச்சிக்கல் தீர்வதற்கு நீங்கள் முருங்கைக்கீரையை உங்களுடைய உணவுகளில் சேர்த்துக்கலாம். நாம் அன்றாடம் சாப்பிடக்கூடிய உணவை மறுநாள் கழிவுகளாக நமது உடல் வந்து வெளியேற்றினால்தான் நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு சிலருக்கு உடலில் நீர் வற்றி காணப்படுவதால் உடல் உஷ்ணம் அடைஞ்சு மலச்சிக்கல் பிரச்சனை அவங்களுக்கு ஏற்படும். ஸோ இப்படிப்பட்டவங்கெல்லாம் முருங்கைக்கீரையை வேக வச்சு அதோடைய சாற்றை குடித்து வந்தாங்க, அந்த மாதிரி சூப் மாதிரி குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா உடல் சூடு வந்து தணிவதோட மலச்சிக்கல் பிரச்சனையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் நீங்கும். ஸோ மலச்சிக்கல் பிரச்சனை தீர்வதற்கு, வராமல் தடுப்பதற்கு முருங்கைக்கீரையை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். உடல் மற்றும் கை கால் வலிகள் உங்களுக்கு குணமடைகிறதுக்கு நீங்கள் முருங்கைக்கீரையை உங்களுடைய உணவுகளை சேர்க்கலாம். உடலில் வாதத்தன்மை அதிகரிக்கும் போது, அப்புறம் கடின உழைப்பில் ஈடுபட்டதுக்கு அப்புறம் சிலருக்கு உடல் மற்றும் கை கால்களில் வலி ஏற்படும். ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் முருங்கை இலைகளை உருவி அதோடைய காம்புகளை நீக்கிட்டு அந்த முருங்கை இலைகளை சேர்த்து மிளகு ரசம் வச்சு சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா கை கால் உடம்பில் இருக்கக்கூடிய அனைத்து வலிகளுமே தீரும். ரத்த சோகை குணமடைய, ரத்த சோகை வராமல் தடுக்கப்படுவதற்கு நீங்கள் முருங்கைக்கீரையை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். ரத்தத்தை ரத்த சிகப்பணுக்கள், அதாவது ரெட் பிளட் செல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது குறையும் போது ஹீமோகுளோபினுடைய அளவு குறையிறதால அனீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை போன்ற பிரச்சனை எல்லாம் ஏற்படுது. பெரியவர்களை விட இந்த குறைபாடு குழந்தைகளுக்கு தான் அதிகமாக பாதிக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கு சிறந்த நிவாரணியாக முருங்கைக்கீரை இருக்கு. முருங்கை இலைகளை வந்து பார்த்தீங்கன்னா நெய்யில வதக்கி ஸோ தொடர்ந்து நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா ரத்த சோகை இருக்கிறவங்களுடைய உடம்புல நல்ல ரத்தம் அதிகரிக்கும். ஸோ ரத்தம் அதிகரிக்கும் போது ஹீமோகுளோபினுடைய அளவும் இன்க்ரீஸ் பண்ணப்படுவதால அனீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரத்த சோகை போன்ற பிரச்சனை எல்லாம் குணப்படுத்தப்படும், வராமலும் தடுக்கப்படும். பற்களினுடைய உறுதித்தன்மைக்கும் வாய்ப்புண்ணை நீங்கள் குணப்படுத்திக் கொள்ள வராமல் தடுக்க முருங்கை இலையை எடுத்துக்கலாம். நாம் சாப்பிடக்கூடிய உணவை நல்லா மென்று சாப்பிட்றதுக்கும் உணவை செரிமானம் செய்வதிலும் பற்களினுடைய செயல்பாடுகள் இன்றியமையாததாக இருக்குது. ஸோ உணவு நம்ம சாப்பிடக்கூடிய உணவை அதை வந்து பார்த்தீங்கன்னா அரைச்சி உள்ள அனுப்புறதால தான் செரிமானம் ரொம்பவே எளிமையாக நடக்குது. ஸோ இப்படிப்பட்ட பற்கள் வந்து உறுதுணையாக இருக்க வேண்டியது நமக்கு ரொம்பவே அவசியம். ஸ்ட்ராங்காக இருக்கணும் பற்கள். ஸோ அப்போ முருங்கைக்கீரையை அடிக்கடி நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா பற்கள் நமக்கு உறுதியாகும். ஈறுகள் சம்பந்தமான குறைபாடுகள் நீங்கும். உடல் வெப்பத்தால் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்கள் போன்றவையும் நீங்கள் முருங்கைக்கீரை சாப்பிட்றதால நீங்கும். ஸோ நீங்கள் முருங்கைக்கீரை இந்த பிரச்சனைகளுக்காக எடுத்துக்கலாம். இரும்பு சத்தினுடைய வளமான ஆதாரமாக இந்த முருங்கைக்கீரை இருக்கு. நமது ரத்தத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி திறன் அதிகம் உருவாகிறதுக்கும், காயப்படக்கூடிய காலத்தில் ரத்தம் வேகமாக உறையிறதுக்கும், ரத்தத்தில் ஹீமோகுளோபினுடைய சத்துக்கள் அதிகரிக்கிறதுக்கும் இரும்பு சத்து இன்றியமையாததாக இருக்கு.
இந்த இரும்பு சத்து முருங்கைக்கீரையில் அதிகம் இருக்கு. எனவே குறைந்தபட்சம் வாரத்தில் ஒரு முறையாவது நீங்கள் முருங்கைக்கீரையை சாப்பிட்றது நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு அது நல்லது. இரும்பு சத்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். தலைமுடி சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு நீங்குவதற்கு, வராமல் தடுப்பதற்கு நீங்கள் முருங்கைக்கீரையை எடுத்துக்கலாம். நமது தலையில் இருக்கக்கூடிய முடிகள் நமது உச்சந்தலையுடைய வெப்பத்திலிருந்து பாதுகாக்குது. ஸோ இப்போ தலைமுடிகள் அடர்த்தியாக வளர்றதுக்கும் உறுதியாக இருக்கிறதுக்கும் நமது உணவில் விட்டமின் மற்றும் புரதச்சத்துக்கள் இருக்கிறது ரொம்பவே அவசியம். இப்போ நீங்கள் முருங்கைக்கீரை எடுத்துக்கும் போது விட்டமின்கள், புரதச்சத்துக்கள் உங்களுக்கு அதிகம் கிடைக்க ஆரம்பிக்கும். முருங்கைக்கீரையை அடிக்கடி நீங்கள் சாப்பிடும்போது தலைமுடி உதிர்வது, முடி நரைக்கிறது போன்ற முடி சம்பந்தமான அத்தனை பிரச்சனைகளுமே ஏற்படாமல் நீங்கள் பாதுகாத்துக்கலாம். தோல் வியாதிகள் உங்களுக்கு குணப்படுத்தப்படுவதற்கு, வராமல் தடுப்பதற்கு நீங்கள் முருங்கைக்காயை எடுத்துக்கலாம். உணவுல ஊட்டச்சத்து குறைபாடுகள் மற்றும் வெளிப்புற காரணிகளால சிலருக்கு தோல் சம்பந்தமான வியாதிகள் ஏற்படுது. முருங்கைக்கீரையில தோல் வியாதிகள் மற்றும் இதர தோல் சம்பந்தமான குறைபாடுகளை போக்குவதற்கு உதவக்கூடிய விட்டமின்கள், புரதச்சத்துக்கள் போன்றவையெல்லாம் நிறைந்திருக்கு. ஸோ முருங்கைக்கீரையை அடிக்கடி சாப்பிட்டு வருபவர்களுக்கு தோலில் சுருக்கங்கள் ஏற்படுவது குறைந்து அனைத்து விதமான தோல் வியாதிகளும் விரைவில் நீங்கிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கு. ஸோ நீங்கள் தோல் வியாதிகள் சம்பந்தமான பிரச்சனைகளை குணப்படுத்திக்கொள்ள, வராமல் தடுக்க முருங்கைக்கீரையை எடுத்துக்கோங்க. சுவாச கோளாறுகள் உங்களுக்கு இருக்கு, அந்த சுவாச கோளாறுகள் நீங்கி போறதுக்கு நீங்கள் முருங்கைக்கீரையை எடுத்துக்கலாம். குறைந்த சீதோஷணம் நிலவக்கூடிய காலத்துல தூசுகள் நிறைந்த இருக்கக்கூடிய இடங்களை நம்ம இருக்கும்போது அலர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வாமை பிரச்சனை, சுவாச கோளாறுகள் பிரச்சனை, சளி, ஆஸ்துமா போன்ற சம்பந்தமான இந்த சுவாசம் சம்பந்தமான பிரச்சனைகள் நமக்கு ஏற்படும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் அவதிப்படுபவர்கள் அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு தடவையோ அல்லது இரண்டு தடவையோ அல்லது உங்களுக்கு இந்த சுவாச கோளாறுகள் பிரச்சனை இருக்கும் போதோ முருங்கைக்கீரை சூப் செஞ்சு நீங்கள் இளம் சூடுல பதத்தில் வந்து குடிச்சிட்டு வரும்போது சுவாச சம்பந்தமான அனைத்து கோளாறுகளுமே உங்களுக்கு விரைவில் நீங்கும். ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கிறவங்க தொடர்ந்து முருங்கைக்கீரையை எடுத்துக்கோங்க. இந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இப்போ இருந்தே முருங்கைக்கீரையை வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட ஆரம்பிங்க. முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள் ஏராளம் ஏராளம். அதில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பெற்று ஆரோக்கியமாக இருங்க, நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். நன்றி மக்களே.